நான் இந்துவாக பிறந்தேன், ஆனால் இந்துவாக ஒருபோதும் நிச்சயமாக சாக மாட்டேன் என்று அறிவிப்பை செய்தாரோ அப்பொழுதிலிருந்தே ஆர் எஸ் எஸ்க்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் தலைவர்களாக அன்றைக்கு காங்கிரஸில் இருந்தவர்கள் உட்பட எல்லோருக்கும் டாக்டர் அம்பேத்கர் மீது ஒரு வெறுப்புணர்வு தொற்றிக்கொண்டது. அதனுடைய நீட்சி தான் இன்று அமித்ஷாவினுடைய பேச்சு. ஆர் எஸ் எஸ் காரர்கள் தேசிய கொடியை தங்களுடைய அலுவலகங்களிலே ஏற்றவில்லை என்பதை எடுத்து பேசினால் பாரதிய ஜனதா கட்சி பதறிவிடும். அந்த பதற்றத்திலிருந்து தான் காலம் காலமாக அம்பேத்கருக்கு எதிரான அரசியலை மேற்கொண்டு வருகிற பாரதிய ஜனதா கட்சியின் உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா தன்னை அறியாமலெல்லாம் இல்லை, தெரிந்தே அம்பேத்கருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். கேலி செய்வதை போலத்தான் அதை நாம் பார்க்கிறோம். அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை சொன்னால் பாஜக ஏன் அலறுகிறது? அவர்களுக்கு ஏன் பயம் வருகிறது? பத்து ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி எதற்கும் பின்வாங்காது அவர்கள். ஆனால் ஒன்றை பார்த்து பயப்படுவார்கள், அது டாக்டர் அம்பேத்கர் என்கிற பெயர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பாஜக கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அது பெரும்பான்மை இல்லாததால் நிறைவேற்ற முடியவில்லை. நாடாளுமன்றத்தில் ஒருவேளை நானூறு இடங்களை பெற்றிருந்தால் பாஜக நிறைவேற்றி இருக்கும். அவர்களை எது தடுகிறது? கான்ஸ்டிடியூஷன். அம்பேத்கரை பதவியிலிருந்து விலகச் செய்தவர்கள் யார்? அம்பேத்கரை தோற்கடித்தவர்கள் யார்? காங்கிரஸ் தான். அம்பேத்கர் மட்டும் இல்லை என்று சொன்னால் பாத்திரம் கழுவுகிற தாயினுடைய வயிற்றிலே பிறந்த நான் இந்த நாட்டினுடைய பிரதமராக மாறியிருக்க முடியாது என்று. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே மொழி, இந்த ஒற்றைத்தன்மைக்கு அழைத்து செல்வதுதான் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் பன்முகத்தன்மையை பேசும். வணக்கம். அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர். அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்திலே அம்பேத்கர் அவர்களை அவமதித்து பேசினார். ஆனால் இந்தியா முழுவதும் அந்த குரல் இன்னும் வலுவாக ஒலிக்கிறது. எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என்று சொல்வது பேஷனாக்கி விட்டது. அந்த அம்பேத்கர் என்கிற பெயரை சொல்வதற்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது கடவுள்களின் பெயரை சொன்னாலாவது ஏழு ஜென்மத்திற்கு புண்ணியம் கிடைக்கும் என்றெல்லாம் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றம் பேசினார். இந்த உரை என்பது இந்தியா முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களும் பொதுமக்களும் கூட பெரிய ஆவேசமான போராட்டங்களை நடத்தியவர்கள். காரணம், அவர் நாடாளுமன்றத்தின் அவையிலே பேசுவது என்பது அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தின் மீதான விவாதத்தின் போது பேசி, ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் மீது இவ்வளவு வெறுப்பு? அல்லது இந்த வெறுப்பு என்பது அமித்ஷா அவர்களுடைய பேச்சில் வெளிப்பட்டது? அமித்ஷாவினுடைய காலத்தில் தான் பாஜகவுக்கு டாக்டர் அம்பேத்கர் மீது வெறுப்பா? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே ஏழா மாநாட்டு உரையிலே நான் இந்துவாக பிறந்தேன், ஆனால் இந்துவாக ஒருபோதும் நிச்சயமாக சாக மாட்டேன் என்று அறிவிப்பை செய்தாரோ அப்பொழுதிலிருந்தே ஆர் எஸ் எஸ்க்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் தலைவர்களாக அன்றைக்கு காங்கிரஸில் இருந்தவர்கள் உட்பட எல்லோருக்கும் டாக்டர் அம்பேத்கர் மீது ஒரு வெறுப்புணர்வு தொற்றிக்கொண்டது. அதனுடைய நீட்சி தான் இன்று அமித்ஷாவினுடைய பேச்சு. அதுவும் அரசமைப்பு சட்ட நாள் அவையிலே அவர் அதை குறிப்பிட்டதற்கு காரணம், அரசமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடக்கத்தை ஒட்டி இந்த அரசமைப்பு சட்டத்தின் மீதான விவாதத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சாவர்கரை உதாரணமாக எடுத்து, இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் எழுதப்பட்ட போது டாக்டர் அம்பேத்கரையும் அரசமைப்பையும் ஏற்றுக்கொள்ளாதவர் சாவர்கர். பன்னெடுங்காலமாக இந்தியாவுடைய பண்பாடு கலாச்சாரங்களில் இருக்கிற மனுஸ்மிருதியை இந்த அரசமைப்பு சட்டம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை, மாறாக மனுஸ்மிருதி தான் இந்த நாட்டின் சட்டமாக இருந்திருக்க வேண்டும் என்று சாவர்கர் சொன்னார். அந்த சாவர்கர் மனுஸ்மிருதியை ஒரு கையிலும் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை மறு கையிலும் நாடாளுமன்றத்தின் அவைக்குள்ளேயே எடுத்துக்காட்டி திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசியதை பாரதிய ஜனதா கட்சியால் பொறுத்துக் கொள்ள முடியும். எப்படி அதானியினுடைய பெயரை சொன்னால் நாடாளுமன்றத்தின் பதிவேட்டில் அவர்கள் ஏற்ற மாட்டார்களோ, அதை போல அவர்கள் அலறுகிற இன்னொரு பெயர் சாவர்கர். சாவர்கரை பற்றி பேசினால், சாவர்கர் மன்னிப்பு கேட்டதை எடுத்து பேசினால், சாவர்கர் மனுஸ்மிருதியைத்தான் ஆதரித்தார், அரசமைப்பு சட்டத்தை எதிர்த்தார் என்பதை பேசினால், ஆர் எஸ் எஸ் காரர்கள் தேசிய கொடியை தங்களுடைய அலுவலகங்களிலே ஏற்றவில்லை என்பதை எடுத்து பேசினால் பாரதிய ஜனதா கட்சி பதறிவிடும். அந்த பதற்றத்திலிருந்துதான் காலம் காலமாக அம்பேத்கருக்கு எதிரான அரசியலை மேற்கொண்டு வருகிற பாரதிய ஜனதா கட்சியின் உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா தன்னை அறியாமலெல்லாம் இல்லை, தெரிந்தே அம்பேத்கருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். கேலி செய்வதைப் போலத்தான் அதை நாம் பார்க்கிறோம். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலே இந்தியா கூட்டணி தலைவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். ஜெய்பீம் என்று நாடாளுமன்றத்தில் முழங்குகிறார்கள். எந்த அவை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே தேர்தலிலே தோல்வியடைந்த பிறகு மீண்டும் அவர் பம்பாய் மாகாணத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்குள் தேர்ந்தெடுப்பதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை அவை மேற்கொள்ள வேண்டியது. நேற்றும் இன்றும் நாடாளுமன்ற கட்டடத்தின் வெளியே எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட பல தலைவர்கள் போராடி வருகிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து திமுக எம்பிக்கள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக போன்ற கட்சிகளும் அங்கே கைகோர்த்து நீலச்சட்டை அணிந்து கொண்டு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே போன்ற தலைவர்கள் இன்று போராடுகிறார்கள். கையிலே அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை சொன்னால் பாஜக ஏன் அலறுகிறது? அவர்களுக்கு ஏன் பயம் வருகிறது? பத்து ஆண்டுகளாக, பதினைந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி எதற்கும் பின்வாங்காது அவர்கள். ஆனால் ஒன்றை பார்த்து பயப்படுவார்கள், அது டாக்டர் அம்பேத்கர் என்கிற பெயர். காரணம், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மீது இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பற்று கிடையாது. மாறாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பின்னால் இருக்கிற தலித் மக்களுடைய வாக்கு வங்கி, தலித் பழங்குடி மக்களுடைய வாக்கு வங்கியை பெறுவதற்குத்தான் ராம்நாத் கோவிந்த் என்கின்ற ஒரு தலித்தை குடியரசுத் தலைவர் ஆக்கினார்கள். திரௌபதி முர்மு என்கிற பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்தவரை குடியரசுத் தலைவர் ஆக்கி இருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு இருக்கிற பற்று என்பது டாக்டர் அம்பேத்கர் முன்வைத்த கான்ஸ்டிடியூஷன் மீதோ அல்லது டாக்டர் அம்பேத்கர் முன்வைத்த சமநீதி மீதோ சமூக நீதி மீதோ அல்ல.
மாறாக அந்த மக்களினுடைய வாக்கு வங்கியை பெறுவதற்காக பாஜக செய்கிற அவர்கள் வெறும் வாக்கு வங்கிக்காக தான் தலித் மக்களை, பழங்குடிகளை அணுகுகிறார்கள், அதற்காகத்தான் அம்பேத்கருக்கு மாலை போடுகிறார்கள், அதற்குத்தான் நரேந்திர மோடி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தின் முன் விழுந்து வணங்குகிறார் என்கிற மாயையை எல்லாம் அமித்ஷா அவர்களுடைய பேச்சே போட்டு உடைத்திருக்கு. அதுதான் இன்று இந்தியா முழுவதும் பேசுபொருளாகவும் மாறியது. ஆனால் எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்கள் மீதான விமர்சனங்களை சமாளிப்பதற்கு அவர்கள் சமகாலத்தில் நாங்கள் என்ன செய்தோம் என்பதை அவர்கள் பதிலாக தரமாட்டார்கள். மாறாக காங்கிரஸ் அறுபது ஆண்டு காலமாக என்ன செய்தது, பண்டிதர் நேரு அவர்கள் என்ன செய்தார், இந்திரா காந்தி அவர்கள் என்ன செய்தார், பாரதிய ஜனதா கட்சியின் மீது எதிர்க்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் நேரடியாக பதில் சொல்ல மாட்டார்கள். ஆமாம், நாங்கள் இதை செய்தோம், இதை செய்யவில்லை என்றெல்லாம் பேச மாட்டார்கள். மாறாக நரேந்திர மோடி அவர்களின் வாயிலும் பாரதிய ஜனதா கட்சியின் அவர்களுடைய வாயிலும் வருகிற ஒரே பெயர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, காந்தி குடும்பம். நேரு என்ன செய்தார், இந்திரா காந்தி என்ன செய்தார், ராஜீவ்காந்தி என்ன செய்தார், ராகுல் காந்தி என்ன செய்கிறார்? இதை தவிர நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த நாட்டை பற்றி, நாட்டில் நாங்கள் என்ன செய்தோம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவரிடத்திலே எதுவுமே கிடையாது. அப்படிதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை அரசமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொண்ட போதும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்தியா கூட்டணி கான்ஸ்டிடியூஷனை முன்னிறுத்தி, அம்பேத்கரை முன்னிறுத்தி, அரசியலமைப்பை முன்னிறுத்தி தேர்தலை மேற்கொண்டதனுடைய விளைவாக நானூறு இடங்களை பெறுவோம் என்று சொன்ன பாஜக இருநூத்தி நாற்பது. ஆக இவர்கள் வெறுப்பு அரசியலை முன்வைத்தார்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அரசியலை, தலித் மக்களுக்கு எதிரான அரசியல், பழங்குடியின மக்களுக்கு எதிரான அரசியல். ஆனால் இந்தியா கூட்டணி கான்ஸ்டிடியூஷனை முன்னிறுத்தி, அது முகப்புரையிலே சொல்லி இருக்கிற மதச்சார்பின்மை, சோசலிசம், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், இந்த வார்த்தைகளினுடைய சாரத்தை முன்னிறுத்தி இந்தியா கூட்டணி தேர்தலை சந்தித்தது. அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏறவில்லை என்றாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை முன்னூத்தி மூன்று இடங்களை வென்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரத்தை இருநூத்தி நாற்பதுக்குள்ளாக சுருக்கினார்கள். அதற்கு இந்த கான்ஸ்டிடியூஷன் முக்கிய பங்காற்றியது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பாஜக கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அது பெரும்பான்மை இல்லாததால் நிறைவேற்ற முடியவில்லை. நாடாளுமன்றத்தில் ஒருவேளை நானூறு இடங்களை பெற்றிருந்தால் பாஜக நிறைவேற்றி இருக்கும். அவர்களை எது தடுகிறது? கான்ஸ்டிடியூஷன். அந்த கான்ஸ்டிடியூஷனை இயற்றிய முக்கியமான நபராக, அதன் சிற்பியாக அம்பேத்கர் இருக்கிறார். இதனால் அம்பேத்கர் மீது அமித்ஷா அவர்களுக்கு, இதுதான் பாஜக. ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த நரேந்திர மோடி சொல்லுகிறார், காங்கிரஸ் தான் கான்ஸ்டிடியூஷனை சிறுமைப்படுத்தியது, காங்கிரஸ் தான் அம்பேத்கரை சிறுமைப்படுத்தியது. அம்பேத்கரை பதவியிலிருந்து விலகச் செய்தவர்கள் யார்? அம்பேத்கரை தோற்கடித்தவர்கள் யார்? காங்கிரஸ் தான். அமித்ஷா அவர்கள் சொல்லுகிறார், காங்கிரஸ் தான் அம்பேத்கரை சிறுமைப்படுத்தியது. மீண்டும் மீண்டும் காங்கிரசின் மீது மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பழி போட்டுக் கொள்ளுகிறார்கள். உண்மையில் காங்கிரஸ் கடந்த காலங்களிலே தங்களுடைய தவறுகளை எமர்ஜென்சியாக இருக்கலாம், பல்வேறு காலகட்டங்களிலே அரசமைப்புக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக, குறிப்பாக ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமைக்கு பிறகு, அவருடைய வழிகாட்டுதலுக்கு பிறகு காங்கிரஸ் பேரியக்கம் கான்ஸ்டிடியூஷனை மையப்படுத்தி அரசியலை நகர்த்துகிறது. இந்திரா காந்தி அவர்கள் செய்த தவறுகள், ராஜீவ்காந்தி அவர்கள் செய்த தவறுகள், கடந்த காலத்திலே காங்கிரஸ் செய்த தவறுகள், அதையெல்லாம் திருத்தக்கூடிய அளவிலே மிகப்பெரிய அளவிலே ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரங்கள் இருக்கிறது. இடஒதுக்கீட்டின் உச்சவரம்பை ஐம்பது சதவீதத்துக்கு மேல் உயர்த்துவோம் என்பது இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுடைய உரிமை சார்ந்தது, எஸ்சி எஸ்டி மக்களுடைய உரிமை சார்ந்தது. ஆனால் அதை இஸ்லாமியர்களின் பக்கம் திருப்பிவிட்டு அமித்ஷா அவர்கள் காங்கிரஸ் திசை திருப்ப பார்க்கிறார். ஆக இஸ்லாமிய வெறுப்பை முன்னிறுத்தி ராகுல் காந்தியை எதிர்ப்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி கான்ஸ்டிடியூஷனை முன்வைத்து அரசியல் செய்யும். எனவே இந்த காங்கிரஸை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அமித்ஷா அவர்கள் தான் பேசிய பேச்சிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு காங்கிரசின் மீது பழியத்தி நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் பிரதமராக ஆவதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் மட்டும் இல்லை என்று சொன்னால் பாத்திரம் கழுவுகிற தாயினுடைய வயிற்றிலே பிறந்த நான் இந்த நாட்டினுடைய பிரதமராக மாறியிருக்க முடியாது என்று நேற்றைய தினம் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா ஒரு பதிவை போட்டிருந்தார். டாக்டர் அம்பேத்கர் பிறந்திருக்காவிட்டால் அமித்ஷாவும் உள்துறை அமைச்சராகி இருக்க முடியாது, அவர் எங்கோ ஒரு கடையில் வேலை செய்து கொண்டிருப்பார். நான் கர்நாடகாவினுடைய முதலமைச்சராகி இருக்க முடியாது, நான் மாடு மேய்த்துக் கொண்டிருந்திருப்பேன். உங்கள் பிரதமர் நரேந்திர மோடி டீ கடையில் இன்னும் டீ வித்துக் கொண்டிருப்பார். ஆக அம்பேத்கருடைய பிறப்பு என்பது அவ்வளவு முக்கியத்துவம் நிறைந்தது என்று அமித்ஷா அவர்களுடைய பேச்சுக்கு பதிலடியாக கர்நாடக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் ஒரு ட்விட்டை போட்டு, அப்படி இந்தியா முழுக்க எதிர்ப்பலைகள் இன்று மாணவர்கள் எடுக்கிறார்கள். உண்மையில் அவர்களுடைய எதிர்ப்பு என்பது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக அப்பொழுதிலிருந்தே இருந்தது, டாக்டர் அம்பேத்கருக்கு எதிராக இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஆர் எஸ் எஸ் ஏடான ஆர்கனைசர் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக செய்தி வெளியிட்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொன்னது. அவர்கள் விரும்புவது முழுக்க முழுக்க முசோலினி, ஹிட்லர் போன்றவர்கள் பின்பற்றிய ஒற்றைத்தன்மையிலான ஆட்சி. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே மொழி, இந்த ஒற்றைத்தன்மைக்கு அழைத்து செல்வதுதான் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் பன்முகத்தன்மையை பேசி யூனியன் ஒன்றியங்கள் நிறைந்தது. இது ஒரு ஒன்றியம், பல மாநிலங்கள் நிறைந்த ஒரு ஒன்றியம் என்றுதான் we the people of India, நாங்கள் எல்லோரும் இந்த நாட்டினுடைய மக்கள். அப்படி பல சரத்துகளை அம்பேத்கர் செருகியதால் தான் பாஜக நினைத்த ஆர் எஸ் எஸ் திட்டங்களை எல்லாம் நினைத்ததைப் போல அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. அந்த கோபத்தை பாஜக வெளி அதனால் தான் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சர்வாதிகார ஆட்சி நடத்தி வருகிற நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் அம்பேத்கரை மதிக்கிறோம் என்று அறிக்கை விடுகிறார். அமித்ஷா அவர்கள் நாங்கள் அம்பேத்கரை மதிக்கிறோம் என்று அறிக்கை விடுகிறார். ஏனென்றால் இந்தியாவினுடைய மிக முக்கியமாக அடையாளமாக டாக்டர் அம்பேத்கர், இந்தியாவினுடைய கட்டமைப்பு என்பது கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறது, அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அடையாளமாக டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கரை தொடுவது என்பது வாக்கு வங்கி அடிப்படையிலும் நமக்கு எதிராக திரும்பும் என்பதை பாஜக உணர்ந்ததனால்தான் நரேந்திர மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்கிறார், அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்கிறார். பாஜக இன்று அலறி போய் இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்தியாவிலே டாக்டர் அம்பேத்கருக்கு ஆதரவான குரல் மிகப்பெரிய அளவிலே வெடித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.